வணக்கம், இது உங்கள் Tamil Star Channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். ஜனவரியில் உருவாகும் புதாதித்ய யோகத்தால் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்கப் போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கணிப்புகளின்படி சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல நேரம் விரைவில் வரப்போகின்றது. அதற்கு சில கிரக மாற்றங்களும் காரணமாக இருக்கப் போகின்றது. ஜனவரி மாதம் உருவாகப் போகும் புதாதித்ய ராஜயோகம் அதற்கு சிறந்த உதாரணம். இந்த புதாதித்ய ராஜயோகத்தால் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சில நட்சத்திரக்காரர்கள் சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அதிக நன்மைகளை அனுபவிக்கப் போகின்றார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் ராஜயோகம் பெரும்பாலும் கிரகங்களின் இயக்கம் மற்றும் இணைவதால் ஏற்படுகின்றது. புதன் ஜனவரி நாலாம் தேதி தனுசு ராசியை கடக்கின்றது. இந்த நேரத்தில் சூரியனும் தனுசு ராசிக்கு வருவதால் புதாதித்ய ராஜயோகத்தால் உருவாகின்றது. அவர்கள் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பூசம், ஆயில்யம், புனர்பூசம். புதாதித்ய யோகம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகின்றது. மாதத்தின் தொடக்கத்தில் புதாதித்ய ராஜயோகத்தின் காரணமாக அவர்கள் தங்கள் நேரத்தையும் சக்தியையும் திறமையாக நிர்வகிக்க முடியும். சிறிய விஷயங்களுக்கு அதிக கவனம் செலுத்துவதை விட வெவ்வேறு இலக்குகளில் கவனம் செலுத்துவது நல்லது. வெளிநாடுகளில் வணிகம் செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் அவர்களின் நிதி பிரச்சனைகள் கணிசமாக குறைக்கப்படலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களின் குடும்பத்திலும் அலுவலகத்திலும் முழு ஆதரவை பெறுகின்றார்கள். மேலதிகாரிகள் பணியில் அவர்களின் முயற்சிகளை பாராட்டுவார்கள் மற்றும் அவர்கள் விரும்பிய வெற்றியை பெறலாம். அவர்களின் காதல் வாழ்க்கையும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் நீண்ட அல்லது குறுகிய பயணத்திற்கான வாய்ப்புகளும் உள்ளன. அடுத்ததாக கிருத்திகை ரோகிணி. புதாதித்ய ராஜயோகத்தால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் இப்போது நிறைவேறும். வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களில் இந்த காலம் வெற்றிகரமானதாக இருக்கும். சமூகத்தில் அவர்களின் மரியாதை கணிசமாக அதிகரிக்கப் போகின்றது. அவர்கள் தங்கள் பெற்றோர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கின்றார்கள். நல்ல பேச்சு மற்றும் நடத்தை அவர்களின் உறவுகளை பலப்படுத்தப் போகின்றது. வெளிநாடுகளுடன் தொடர்புடைய தொழில்களில் ஈடுபடுபவர்கள் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். மேலும் வருமானத்திற்கான பல்வேறு வருமான ஆதாரங்களையும் பெறலாம். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கான தயாராக இது சரியான நேரமாகும்.
அடுத்ததாக உத்திரம், அஸ்தம், சித்திரை. புதாதிய ராஜயோகத்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜனவரி மாதம் அனைத்து நன்மைகளையும் அடையப் போகின்றார்கள். மாத தொடக்கத்தில் அவர்கள் பணியிடத்தில் சில பெரிய பொறுப்பை எதிர்பார்க்கலாம். பணியில் இருப்பவர்கள் வேலையில் சிறந்த சலுகைகளை பெறலாம் மற்றும் மேலதிகாரிகள் அவர்களின் முயற்சிக்கு ஆதரவளிப்பார்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் அவர்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பாசத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் உங்கள் வீட்டில் சில சுபகாரியங்களில் ஈடுபடும் வாய்ப்புகளும் உண்டு. உங்களின் வாழ்க்கை தரம் இந்த மாதம் மேம்படும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கக்கூடிய ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.